இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மேலதிகமான செய்திகள் எடுத்துக்கிட்டோம்னா ராஜாவில் இருக்கக்கூடிய எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே பெயின் கில்லர் மருந்துகள் கிடையாது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது இது ரொம்ப அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு ஏன்னா பெயின் கில்லர் இல்லை என்று சொன்னா எப்படி அவர்கள் தங்களுடைய வழியை தாங்குவார்கள் என்கிற கேள்வி இருக்குன்னா குண்டு தாக்குதலில் தாக்கப்பட்டு வரக்கூடியவர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும் அதே நேரத்தில் கை கால்களை இழந்து வருவார்கள் உடனடியாக பெயின் கில்லர் மூலமாகத்தான் அதை ஒரு மனிதனுடைய வழியை தாக்குப்பிடிக்க முடியும் ஆனால் வலியை தாக்குப்பிடிக்கிற அளவுக்கு உண்டான பெயின் கில்லர் மருந்துகள் வழியை நிறுத்துகிற நிவாரணிகள் எதுவுமே கிடையாது என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வழியாகி இருக்கிறது ஏற்கனவே நடந்த யுத்த காலத்தில் நமக்கு தெரியும் பெயின் கில்லரே தான் அத்தனை ஆபரேஷன் செய்யப்பட்டு வந்தது உச்சகட்ட கொடுமை இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ண முடியாதுங்க பெயின் கில்லர் இல்லாமல் எப்படி இந்த மாதிரியான வேதனைகளை அவர்கள் தாங்கிக் கொள்ளப் போகிறார்கள் குழந்தைகளை எப்படி தாங்க போகிறது என்கிற அதிர்ச்சிகரமான கேள்விகளுக்கு மத்தியில் இன்றைக்கும் நாற்பத்தி இரண்டு சகோதரர்கள் ராஜாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் நூற்றி எண்பத்தி மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலிய கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து ஐநூற்று நாற்பத்தி மூன்றாவது நாளாகவும் இன்றைக்கும் நடைபெற்று இன்றைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு இஸ்ரேலிய போராட்ட குழுக்களைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகியிருக்கிறது

அங்க அதை விட கஷ்டமாக இருக்கிறது நார்த் காசா மனிதர்கள் வாழ முடியாத பகுதியாக மாறி இருக்கிறது அவங்க எங்க வெளியேற்றப்படுகிறார்களோ அந்த சவுத்து காசாவை எடுத்துக்கிட்டேன்னா அங்கேயும் மனிதர்கள் வாழ்வதற்கான எந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாது உணவுகள் கிடையாது மருந்துகள் கிடையாது தண்ணீர் கிடையாது இந்த மாதிரியான ஒரு சோகத்தை ஒரு கஷ்டத்தை உலகத்தில் எந்த இனக்குழுவும் எந்த வரலாற்றிலும் சந்திக்கவில்லை என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும் பவுண்டேஷன் நேற்று நம்முடைய வீடியோ கூட சொல்லியிருந்தோம் சிறுமி ஹிந்து ரஜமுடைய பேரில் உருவாக்கப்பட்ட ஃபவுண்டேஷன் பெல்ஜியத்திலிருந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சோல்ஜர்ஸ் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்கள அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுகிற சட்ட ரீதியிலான முனைப்பை எடுக்கக்கூடிய ஒரு சட்டக்குழு உண்மையிலேயே எல்லா நாடுகளிலும் எல்லோரும் உருவாக்க வேண்டிய ஒரு சட்டக்குழு இலங்கையில ஆரம்பத்தில் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான இனவாதங்கள் துளிர் விடுகிற நேரத்தில் நம்முடைய சட்டத்தரணி சிராஸ் மூட்டின் தலைமையில ஒரு குழு அப்படி உருவாக்க உருவாக்கப்பட்டிருந்தது பிற்பட்ட நாட்கள் அது இல்லாம போயிடுச்சு ஆனா உண்மையிலேயே அப்படியான சட்டக்குழுக்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கணும் ஏன்னா ஒரு பிரச்சனை வருகிற போது ஒரு தனி சட்டத்தரணியோ ஒரு தனி மனிதனோ எல்லாத்தையுமே செஞ்சிட முடியாது ஒரு சட்ட குழு இருப்பாங்கன்னு சொன்னா அந்த குழு உடனடியாக நீதிமன்றத்துக்கு ஏறி நீதி கேட்க வேண்டிய ஒரு நிலையாக அது மாற்றப்படும் கிழக்கில் வாய்ஸஸ் மூவ்மெண்ட் செயல்பட்டு வந்தாங்க இப்போ அவருடைய செயல்பாடு கொஞ்சம் குறைவடைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியுது இப்படி உருவாக்கப்பட்ட ஒரு பலம்பெரும் அமைப்பாக இருப்பவர்கள் தான் ஹிந்துரஜ ஃபவுண்டேஷன் இந்திரக ஃபவுண்டேஷன் ஏற்கனவே இலங்கைக்கு வந்த இஸ்ரேலிய சிப்பாயை கூட வெளியேற்றியிருந்த நேரத்தில் தான் ருமேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவனை வெளியேற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார் அதே நேரம் இன்னைக்கு அவங்க வெளியேற்றக்கூடிய அறிவிப்புல நாளைய தினம் இந்த வீடியோ நீங்க பார்க்கிற நேரத்தில் புதன்கிழமை ஹங்கேரிக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் ஒரு பயணம் மேற்கொள்கிறார் ஹங்கேரியினுடைய நீதிமன்றம் இதற்கு தடை விதிக்க வேண்டும் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் சர்வதேச குற்றவியல் தாக்கல் வழக்கில் ஹங்கேரியினுடைய சட்டமா அதிபர் உடனடியாக பெஞ்சமின் நத்தனியாக கைது பண்ணுங்க சொல்லி ஆரல் போடணும் அவருடைய வருகையை தடுக்க யூரோப்ல இருக்கக்கூடிய ரோம் சட்டமூலத்தில் கையெழுத்திருக்கக்கூடிய நாடுகள் பெஞ்சமின் அவனுடைய பயணத்திற்கு தங்களுடைய நாடுகளுடைய வான்வழியை வழங்கக்கூடாது என்ற கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு எந்த வழியில ஹங்கேரிக்குள்ள நேத்தன்யாகு நுழைகிறாரு நுழையிறத தடுக்க முடிகிறதா சர்வதேச நீதிமன்றம் இதில் தலையிடுமா இல்லையா என்பதை நாளைய தினம் தான் நாம் பார்க்க முடியும் இந்த நிலையில தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான ஒரு செய்தியாக மாறி மாறியிருக்கக்கூடிய ஒன்றுதான் ராஜாவில் இயங்கக்கூடிய செம்பரை சங்கத்தினுடைய அதிகாரிகள் அல்லது செம்பரை சங்கத்தினுடைய ஆட்கள் அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் குறிப்பாக பதினைந்துக்கு

அவங்க எங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு அவர்களுடைய அம்புலன்ஸ் மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருந்தது மூன்று அல்லது நான்கு அம்புலன்ஸ்கள் அதுல இருந்து ஜனாசாக்களும் வெளியெடுத்து அவர்களை நல்லடக்கம் செய்கிற காரியங்கள் எல்லாம் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இந்த குற்றத்தை ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கட்டுமையாக கண்டித்திருந்த நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய டாமி ப்ரூஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா இந்த கொலைக்கு முழு காரணத்தையும் முழு பொறுப்பையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ஏன்னா அவங்க சமாதானத்துக்கு தான் இந்த கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க அவங்க பணைய கைதிகளை விடுதலை பண்ணிட்டாங்கன்னா நாங்க சொல்றதை அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னா எந்த பிரச்சனையுமே இல்ல மொத்தத்தில் என்ன செய்யணும்னா நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அடிமையாக இருக்கணும் இல்லன்னு சொன்னா நாங்க யாருன்னாலும் கொள்ளுவோம் கொன்றாலும் நாங்க கொன்றது நாங்களாக இருப்போம் ஆனா பழிய நீங்க ஏத்துக்கிறோம் உலகத்துக்கே தெரியும் இதை கொன்றது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்று சொல்லி அவர்களும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்

காரணம் என்னென்னா நாங்கள் சொன்ன மாதிரியே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கேட்குறாங்க இல்லை உலகத்தில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா நாங்கள் ஆளுவோம் நீங்கள் அடிமையாக இருங்க அதில் நவீன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூட நீங்கள் ராஜா மக்கள் அடிமையாக இருக்க வேண்டும் அதை எதிர்த்து போராடினால் நாங்கள் செய்கிற எல்லா குற்றங்களுக்கும் நாங்களே நீங்கள் தான் பொறுப்பு என்று சொல்லி குற்றமும் சாட்டுவோம் என்பதுதான் அவர்களுடைய வளமையாக இருக்கிறது என்கிறத நம்ம இதில் பார்க்க முடியுது வளர் ரஹ்மான் அவர்களை கைவிட போவதில்லை அல்லாவினுடைய நம்பிக்கை அவர்கள் போராடுகிறார்கள் இன்சா அல்லா வெற்றி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் அவர்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் இதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ்ல இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதற்கு எதிரான ஒரு சட்டமூலத்தை ஒரு மசோதாவை அங்கிருக்கக்கூடிய இரண்டு பெண் உறுப்பினர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் குறிப்பாக பிரமிலா ஜெயபால் அதே போன்று ரஷீதா தையும் ஆகிய ரெண்டு பேரும் தான் இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த மசோதாவில் அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு கேட்டா ரெண்டாயிரம் பவுண்ட் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஏழு கிலோகிராம் பெருமதியான முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட குண்டுகளை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா விற்கப்படுறாங்க ஒரு குண்டு தொள்ளாயிரத்தி ஏழு கிலோகிராம இருக்கும் ரெண்டாயிரம் பவுண்டு வெடி மருந்துகள் இருக்கும் இதுல முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட குண்டுகளும் ஆயிரம் பவுண்டு இருக்கக்கூடிய ஐயாயிரம் குண்டுகளும் விற்பனைக்கு தயாராகி கொண்டிருக்கா அது போன்ற புல்டோசருக்கு தேவையான உபகரணங்களும் வழிகாட்டல் சாதனங்களும் விற்பனைக்கு அமெரிக்கா கொடுக்க இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு இதை தடுக்கும் விதமாக தான் காங்கிரஸ் இந்த தீர்மானத்தை கொண்டு வரப்படுறாங்க என்ன பொறுத்தவரை இந்த தீர்மானம் வெற்றி பெறாது கண்டிப்பாக ஆட்சிக்கு இதுக்கு எதிராகத்தான் வாக்களிக்க போறாங்க தீர்மானம் ஆக போகுது ஆனாலும் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு முப்பத்தி ஐயாயிரம் குண்டுகள் ஒன்ப தொள்ளாயிரத்தி ஐந்து கிலோ பெருமதியான குண்டுகள்னா எத்தனை ஆயிரம் கிலோ வெட்டி மருந்துகள் அதுல இருக்க போகுது என்ன ஆதம் இதெல்லாம் போடப்பட்டாங்கிற கேள்விகள் இருக்குது ஆல்ரெடி ஒரு லட்சம் லட்சம் டன்னுக்கு மேல குண்டுகள் அங்கே போடப்பட்டிருக்கிறது கற்பனை கூட பண்ண முடியாது உலகத்துல இரண்டாம் உலக மகா யுத்தத்துல கூட இப்படியான குண்டுகள் உலகம் முழுவதும் போடப்படவில்லை அப்படி உலகம் முழுவதே போடப்படாத குண்டுகள் ஒரே ஒரு சிறிய நிலப்பரப்புக்கு போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அமெரிக்கா தான் முழு துணை போகிறார்கள் அதை தடுக்கும் விதமாகத்தான் இந்த மசோதா கொண்டு வரப்பட இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மசோதாவினுடைய நிலை எப்படி இருக்கப் போகிறது என்பதை அது மட்டுமல்லாமல் வடக்கு இருந்து இன்றைக்கும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு குறிப்பாக எட்டு ராக்கெட் தாக்குதல்கள் வடக்கு ராசாவினுடைய பகுதிகளில் இருந்து ஏவப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய ஸ்டடரோத் ராஜா ஒட்டி ராசா ஒட்டியிருக்கக்கூடிய இபின் அதே போன்று ஓர் ஹானன் ஆகிய பகுதிகள் தான் இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு பொறுப்படுத்திருக்கிறது நாங்கள் தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லி நேற்று நமக்கு தெரியும் மர்காவா டேங்க் அட்டாக் பண்ண தயாராகிட்டாங்க இன்றைக்கு அடுத்த கட்ட தாக்குதல்களை அவர்கள் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில்தான் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது அப்பாவி மக்களை கொன்று குவித்து வருகிறது என்கிற நிலையில இன்றைக்கு லெபனானுடைய பெய்ரூத்தினுடைய மீதும் இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது குறிப்பாக பெய்ரூத்துல ஹெஸ்புவாக்கூட கோட்டை என்று வர்ணிக்கப்படக்கூடிய தஹியே மேலதான் தாக்கல் நடத்தியிலிருந்து ஒரு கட்டிடத்தின் மீது அவங்க தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க பாரிய குண்டு தாக்குதலாக இது இடம்பெற்றிருக்கிறது தொடர்ந்து மூன்றாவது நாளாக இந்த தகிய பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஹிஸ்புல்லாக்கள் லெபனான் கவர்மெண்ட் இஸ்ரேல் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கை இருக்கிறது அதை கடைபிடித்து வரணும்னு சொல்லி தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்கள் சொல்லி வருகிற நேரத்தில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இஸ்ரேல் சார்பாக ஹிஸ்புல்லாக்களுடைய ட்ரோன் தயாரிப்பு நிறுவனம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தாக்கல் நடத்தினாங்க தயாரிக்கல அது பொதுமக்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நம்பிக்கையாக இருந்தது இந்த நிலையில தான் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க இந்த தாக்குதல்ல ஹசன் அலி மஹமூத் புதேர் என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க இந்த ஹசன் அலி மஹமூத் புதேர் கொல்லப்பட்டதை நாங்க அடையாளம் கண்டிருக்கிறோம் சொல்லி இன்னைக்கு மொசாத் இஸ்ரேலுடைய உளவு பிரிவு தான் இந்த செய்தி அறிவிச்சிருக்காங்க இவர் யார் சொன்னா ஹிஸ்புல்லாவுடைய யூனிட் த்ரீ நைன் டபுள் ஜீரோவினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார் அது மட்டும் இல்லாம ஈரானுடைய உயரடுக்கு குதுஸ் படையினுடைய ஒரு முக்கியஸ்தராக இருக்கிறார் குதுஸ் படை பிரிவு என்னன்னு கேட்டா எப்படி இஸ்ரேல் வந்து வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்கு மொசாது வச்சிருக்கிறாங்களோ அமெரிக்கா எப்படி வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்கு நிறுவனங்கள் வச்சிருக்கிறோம் அதே மாதிரி இந்தியா எப்படி ராவ வச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி அரபு நாடுகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த அரபு நாடுகளும் வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்கான இப்படியான நிறுவனங்களை வச்சுக்கிறது கிடையாது ஈவன் சவுதியில கூட உள்நாட்டு உளவு பிரிவு இருக்குது வெளிநாட்டு உளவு பிரிவு கிடையாது நம்ம நாட்டில் அது கிடையவே கிடையாது நினைச்சு பார்க்க முடியாது செலவழிக்கிறதுக்கு காசு கிடையாது நம்ம நாட்டுக்கு அப்படி ஒரு தேவையும் நம்ம நாட்டுக்கு கிடையாது அப்படி இருக்கிற போது இரானு என்ன குதுஸ் என்கிற ஒரு படைப்பிரிவை வச்சிருக்கிறாங்க அதே போன்ற அக்ஸா என்கிற ஒரு தனி படைப்பிரிவு வச்சிருக்கிறாங்க இது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடுகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவாக இந்த குதுஸ் படைப்பிரிவுடைய உயரடுக்கு அதிகாரிகளில் ஒருவராகவும் ஹசன் அலி மஹமூது புதேர் அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது ஆனால் இதுவரைக்கும் ஹெஸ்புல்லாக்கள் ஹசன் அலி மஹமூது புதேர் கொல்லப்பட்டதாகவோ அந்த தாக்குதல் என்ன நடந்தது என்கிற தொடர்பான எந்த அறிக்கைகளையும் வெளியிடவில்லை இருந்தாலும் ஹெஸ்புல்லாக்களுடைய தற்போதைய தலைவர் பொதுச் இருக்கக்கூடிய நாயின் காசிம் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வெளியிட்டிருந்த அறிக்கையில தொடர்ந்து வரமு மீறி கொண்டே இருந்தால் நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற செய்திகளை சொல்லியிருந்தாங்க ஆனா இதுவரைக்கும் அவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை ஆரம்பிக்காததுக்கான காரணங்கள்ல மிக முக்கியமான காரணம் ஈரான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காது என்பதுதான் ஈரான் சொன்னா அவங்க அட்டாக் பண்ணுவாங்க இரண்டாவதாக என்னன்னா ஹிஸ்புல்லாக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா அவர்களுடைய ஆயுதங்களுடைய வருகை ஏதோ ஒரு வகையில் எடுக்கப்பட்ட

என்கிற செய்திகளுக்கு கடல் வழியாக அவங்களுக்கு ஓரளவுக்கான கொண்டு வரப்படுகிறது என்பதும் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எது எப்படி போனாலும் அவர்களுக்கு ஈரான் அட்டாக் பண்ணுங்க ஈரான் அட்டாக் பண்ணாதீங்க ஈரான் தான் தற்போது முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையில அவர்கள் இதுவரைக்கும் தாக்குதல்களை நடத்தாமல் இருக்கிறார்கள் செய்திகள் அமெரிக்க ராணுவம் தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள் எமனுடைய சன் அதே போன்று சதா ஆகிய மாகாணங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட பதினைந்து தாக்குதல்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது நான்கு சகோதரர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அதே நேரம் அதற்கு பதிலடியாக இன்றைக்கு எந்த தாக்குதலையும் எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகள் நடத்தவில்லை என்பதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் அவருடைய அது மசீரா தொலைக்காட்சி இந்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறது அதே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திதான் கடந்த நவம்பர் மாசத்துல யூ ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்குள்ள மால்தோவன் என்கிற ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் முன்னாள் ராணுவத்தை சேர்ந்த ஒருவன் கொல்லப்பட்டிருந்தான் அந்த கொல்லப்பட்டவனை கொலை செய்தவர்கள் ஏற்கனவே

நடத்தப்பட்டிருக்கிறது விசாரணை அடிப்படையில் அவனை கொன்றவனுக்கு மூன்று பேருக்கும் மரண தண்டனை விதித்திருக்கிறார்கள் நான்காவது நபருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஒரு முருகல் போக்கு உச்சம் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது டொனால்ட் ட்ரம்ப் எப்படியாவது ஈரானை ஒரு பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வந்து கொள்ள பார்க்கிறாரு ஈரானுக்கு பிடி கொடுக்காமல் இழுத்துக்கொண்டே இருக்கிறது ஈரானுக்கு பின்புலமாக ரஷ்யா சீனா இருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றால் ஈரான் மீது அட்டாக் பண்ணுவோம் தாக்குதல் நடத்துவோம் அவங்க மேலே ரெண்டாம் கட்ட பொருளாதார தடைகளை எல்லாம் விதிப்போம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லி வர்றாரு

மீது தாக்கல் நடத்தக்கூடும் நான் அணு உலைகளை தான் தாக்கல் நடத்தினோம் சொல்லி ஈரான் மேல அட்டாக் என்று சொன்னா உடனடியாக ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்தது என்று சொன்னால் சில நேரங்கள் ஆட்சி கிடையாது இப்ப இருக்கிறது டொனால்டு டிரம்ப் ஆட்சிங்கிறதுனால டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ஆளுங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் டொனால்டு டிரம்பை யாரும் கணிக்க முடியாது எந்த நேரத்தில் என்ன செய்வாப்புல என்றாம் தெரியாத உண்டான ஒரு கேரக்டர் அவர் திடீர் என்று இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேல் ஆரம்பிக்கிற இந்த யுத்தத்தை அமெரிக்கா தொடர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கான துணை பேராசிரியராக செயல்படக்கூடிய அசோடி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை அல் ஜசீரா தொட்டு காட்டியிருக்கிறது எனவே எந்த நேரத்திலும் இரானோடு அமெரிக்காவினுடைய ஒரு முருக நிலை ஒரு யுத்தம் ஏற்படலாம் அந்த யுத்தத்தை இஸ்ரேல் தொடங்கி வைக்கலாம் என்கிற நிலைகள் இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது